வயிற்றுல ஜென்ரலாக வயிற்றுல எந்த ஒரு வியாதி இருந்தாலும், வயிற்று வலி, அல்சர், இரிட்டபிள் பவுல் சிண்ட்ரம் அப்படி பேர் வச்சுருக்காங்க, ஐபிஎஸ்ன்னு சொல்லுவாங்க. அஜீரண கோளாறு, கேஸ்ட்ரிக் ட்ரபிள், எதுக்களிக்குது, இது எல்லாத்துக்கும் மொத்தமாக பதில் சொல்கிறேன். வயிறை ஒழுங்கு பண்ணணும். வயிறில் ஒரு சிக்கல் என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா ரொம்ப சுலபம். 24 மணி நேரமும் தண்ணி மட்டுமே குடிச்சிட்டு வாட்டர் ஃபாஸ்டிங் இருந்தால் வயிறு தன்னைத்தானே குணப்படுத்தி கொள்ளும். வயிற்றுக்கு பெருசாக ஒன்றும் பண்ண வேண்டாம். நைட்டு 8 மணிக்கு சாப்பிட்றீங்களா? ஒரு முடிவு, நாளைக்கு நைட்டு 8 மணிக்கு தான் சாப்பிடுவேன்னு முடிவு பண்ணிவிட்டு அதுக்காக நைட்டு ஃபுல்லாக உட்காந்து தண்ணி குடிச்சிட்டு இருக்கக்கூடாது, படுத்து தூங்கிடணும். காலைல எழுந்திரிச்சு 1 மணி நேரத்துக்கு ஒருக்கா ஒரு 1 லிட்டர் தண்ணி குடிங்க, குடிச்சிட்டே இருங்க. நைட்டு 8 மணிக்கு வழக்கமாக ஒரு லைட் ஃபுட், கஞ்சி இட்லின்னு சாப்பிட்டு க்ளோஸ் பண்ணிக்கோங்க. இப்படி 24 மணி நேரமும் தண்ணி மட்டுமே குடிச்சிட்டு எதையுமே சாப்பிடாம இருந்தால் வயிறு என்ன பண்ணும்? அப்பாடா இப்போ தான் சோறை உள்ளே போடாமல் இருக்கான்னு சொல்லி குணப்படுத்துகிற வேலையை, க்ளீன் பண்ணுற வேலையை, குப்பையை க்ளீன் பண்ணுற வேலை, அல்சரை குணப்படுத்துகிற வேலை, புண்ணு இருந்தா இப்படின்னு எல்லா வேலையும் பார்க்குங்க. நமக்கெல்லாம் ஏன் வயிற்றுல வியாதி வருது? வயிறு சும்மா இருந்ததே இல்லை. இன்னொரு விஷயம், 24 மணி நேரம் தண்ணி குடிங்கன்னு சொன்னோம் இல்லையா? சில பேர் என்ன பண்ணிட்டாங்க, காலையில் ஆரம்பிக்கிறாங்க, நைட் ஆரம்பிங்க. சில பேர் காலைல டிஃபன் சாப்பிட்டு ஆரம்பிப்பாங்க. அது என்னாகும், அடுத்த நாள் காலையில் சாப்பிட வேண்டியது வருமா? அப்போ என்னாகும் தெரியுமா? காலைல டிஃபன் சாப்பிட்டுட்டு ஆரம்பிச்சிங்கன்னா மதியம் சாப்பிட மாட்டீங்க, நைட்டு சாப்பிட மாட்டீங்களா? அன்னைக்கு நைட்டு தூக்கமே வராது, டிஸ்டர்பாக இருக்கும், கஷ்டமாக இருக்கும். நான் சொல்கிறது நல்லா கேளுங்க. நைட்டு சாப்பிட்டுட்டு ஆரம்பிங்க, அடுத்த நாள் நைட்டு சாப்பிடுங்க, கரெக்டாக இருக்கும், டிஸ்டர்ப் ஆகாது, நல்லா தூக்கம் வரும், ஃபாஸ்டிங் நல்லா இருக்கும்.
இளநீர் குடிக்கலான்றாங்க சார். இளநீர் ஃபாஸ்டிங் அப்படின்னு.
இங்க பாருங்க, தண்ணி மட்டும் குடிக்கிறது தண்ணி ஃபாஸ்டிங், இது வேற. இளநி மட்டுமே குடிக்கிறது இளநி ஃபாஸ்டிங், அது வேற. கிரேப் வெறும் திராட்சை பழ ஜூஸ் மட்டுமே குடிக்கிறது, அது ஒரு ஃபாஸ்டிங். தேன் தண்ணி குடிக்கிறது ஒரு ஃபாஸ்டிங். சில பேர் வாழைப்பழம் பால் மட்டும் சாப்பிடுவாங்க, அது ஃபாஸ்டிங்கே இல்லை. 8 வாழைப்பழம் 4 டம்ளர் பால் குடிச்சா அது ஜீரண வேலையை பண்ணிடும், அது ஃபுல் டைட் அன்னைக்கு, டைட் டைட். இருங்க, தண்ணி குடிக்கிறது வந்து தண்ணி தண்ணி தான், அதுக்கு ஜீரண வேலை இல்லை, கிளீனிங் வேலை மட்டும்தான். நீங்கள் தண்ணியை தவிர எதை குடித்தாலும் அது பலன்தான், அது தப்பு சொல்ல வரல, அது வேற டைப்புன்னு சொல்கிறேன். அது ஜீரணம் பண்ணி க்ளீன் பண்ணணும், தண்ணி கிளீனிங் மட்டும் பண்ணணும்.
ஸோ ஏன் தண்ணி இருக்கிறதுலையே தண்ணி ஃபாஸ்டிங் தான் the best. இளநீ ஃபாஸ்டிங்கை விட, தேன் தண்ணி ஃபாஸ்டிங்கை விட தண்ணியை ரெக்கமெண்ட் பண்ணுறேன்னா, தண்ணி மட்டும் குடிக்கும்போது உடம்பு அந்த வேலையை மட்டும்தான் பார்க்கும். அதுக்காக இளநீ ஃபாஸ்டிங் இருக்க வேண்டாம்னு சொல்ல, அது சரி ஒரு முறை தண்ணி ஃபாஸ்டிங் இருங்க, ஒரு முறை இளநீ ஃபாஸ்டிங் இருங்க, இருந்தாலும் ரொட்டீனாக தண்ணிக்கு வந்துருங்க. மறுபடியும் வெறும் தண்ணி குடிக்கிறது அதோட பலன் தான்.
சார், வீக்லி ஒரு வாட்டி பண்ண போகிறோமா, இல்லை if you are doing twice in a week நல்லது?
தண்ணீர் விரதம் வாரத்துக்கு ஒரு நாள் செஞ்சால் போதுமா, இல்லை அடிக்கடி வேறு எந்த மாதிரி செய்கிறது, ஃப்ரீக்வெண்ட்டி எவ்வளோ ஃப்ரீக்வெண்ட்டாக பண்ணுறதுன்னு கேட்குறாங்க. அதாவது வாரத்துக்கு ஒரு நாள் பண்ணுறது ரொம்ப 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 நல்லது. பட் இப்போ இருக்கிற கலாச்சாரத்தில், இப்போ இருக்கிற வேலையில், இப்போ இருக்கிற ஓட்டத்துக்கு சில பேருக்கு அது முடியாமல் போயிருக்கலாம். ஸோ ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கிறவங்க, கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கிறவங்க வீக்லி ஒன்ஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப பிஸியாக இருக்கிறவங்க, முடியாதவங்கெல்லாம் மந்த்லி ஒன்ஸ் பண்ணலாம். மினிமம் ஒரு மந்த்லி ஒன்ஸாவது பண்ணுறது ரொம்ப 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 நல்லது. இங்கே பாருங்க, பெருசாலாம் ஒன்றும் பண்ண வேண்டாம். வாட்டர் ஃபாஸ்டிங் மட்டும் இருந்து பாருங்களேன், வேற எதுவுமே வேண்டாங்க. மாதம் ஒரு முறை 24 மணி நேரம் தண்ணி மட்டும் குடிச்சிருந்து பாருங்க, ஒன்றும் அதுவாக சரி பண்ணும். இங்கே பாருங்க, அன்னைக்கு எந்த வேலையும் செய்யாம இருந்தீங்கன்னா நிறைய சுத்தமாகும். படுத்தரணும், படுத்த படுக்கையா கண்ணை மூடி பேசாம படுத்துக்கணும். அப்ப என்னாகும், நிறைய கிளீன் பண்ணுமா? நம்ம வேலையும் செஞ்சுட்டு தண்ணி குடிச்சிருந்தோம்னா வேலை செய்யறதுக்கு குளுக்கோஸ் வேணுமா, சக்தி வேணுமா? அப்போ பாதி இயக்கத்துக்கு போயிடும், பாதி கிளீனிங் வரும், கொஞ்சம் பாதி தான் குணம் பண்ணும். நமது உடம்பு எப்பொழுதுமே இயக்க சக்தி, நோய் எதிர்ப்பு சக்தி, கழிவு நீக்க சக்தின்னு மூணா பிரிச்சுக்கிட்டே இருக்கும். அப்போ கழிவு நீக்கிற வேலையும் செஞ்சு நோயை குணப்படுத்தி இயக்க சக்தி கொடுத்தா பிரிஞ்சிடும். இயக்க சக்தியை கண்ட்ரோல் பண்ணி படுத்துட்டோம்னா இயக்க சக்தி கிளீனிங் வேலைக்கு போயிடும், கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கிடைக்கும். யாருக்கெல்லாம் வாய்ப்பு இருக்குதோ லீவ் போட்டுட்டு சும்மா கண்ணை மூடி படுத்துடணும், எந்திரிக்கவே கூடாது அன்னைக்கு. ஏங்க, ஒரு நாள் விரதம் இருக்கிறதுக்கு சில பேர் யோசிக்கிறீங்களே, இயற்கை வாழ்வியல் மையம் நிறைய பேர் வச்சுருப்பாங்க. 8 நாள் 10 நாள்லாம் இருப்பாங்க. தண்ணி மட்டுமே குடிச்சிட்டு முதல்ல இங்கே வருங்க, முதல்ல எடுத்துன்னு விட மாட்டாங்க. முதல்ல ஒரு நாள் ஃபாஸ்டிங்கு, அடுத்த முறை வரும்போது 2 நாள், இப்படி கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணி அப்புறம் 7 நாள் 8 நாளெல்லாம் தண்ணி மட்டும் குடிக்காமல் இருந்தால், தண்ணி மட்டும் குடிச்சிட்டு எதையுமே சாப்பிடாம இருந்தால் உடம்பு தன்னைத்தானே குணப்படுத்துதுங்க. ஆச்சரியமாக இருக்குது. இது பேர் வாட்டர் ஃபாஸ்டிங் பேர். அதனால் மாதத்துக்கு ஒரு முறை தண்ணி மட்டுமே குடிச்சிட்டு வாட்டர் ஃபாஸ்டிங் இருக்கும் பொழுது உடம்பு தன்னைத்தானே குணப்படுத்தும் பொழுது வயிறு சம்பந்தப்பட்ட எல்லா நோய்களுக்கும் அருமையான வைத்தியம் செஞ்சு பாருங்க. உண்மையிலேயே ஆச்சரியமாக இருக்கும் வாட்டர் ஃபாஸ்டிங்.